ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம என்ன சேரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம்னா நைரா காட்டனோட ஸ்பெஷல் ப்ராடக்ட்டுங்க. ஆமாங்க, கோவை காட்டன் சேரீ தாங்க பார்த்துட்ருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா மூணு டிசைன் சேரீ காட்டியிருக்கோங்க. இதில் நிறைய கலர்ஸ் இருக்குங்க. இது சேரீ ஃபுல்லாக உங்களுக்கு டிசைன் வந்துருங்க. ரொம்ப ரிச்சாக ரொம்ப கிராண்டான சேரீ கலெக்ஷன்ஸுங்க. இந்த சாரியோட ரேட் என்னங்கிறத இந்த வீடியோக்குள்ளேயே சொல்லியிருக்கோம் பாருங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. பார்த்துட்டு அதில் உங்களுக்கு எந்த டிசைன் எந்த கலர் பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. இந்த ஸ்க்ரீனில் தெரியிற எங்களோட மூணு நம்பருமே வாட்ஸ்அப் நம்பர் தாங்க. அதில் ஏதாவது ஒரு நம்பருக்கு அனுப்பி இந்த புடவையை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். Single saree courier available இருக்குங்க. நீங்கள் இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரிங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சேரீ டிசைன் பார்த்தீங்கன்னா ரொம்ப கிராண்டாக லீஃப் டிசைனுங்க. பாடியில் லீஃப் டிசைன் கொடுத்துருக்கோம். ஸ்டைப் லைனுக்குள்ளே லீஃப் வர மாதிரி கொடுத்துருக்கோங்க. முந்தியில் பார்த்தீங்கன்னா ரிச்சான ஃபேன்சி ஃப்ளவர் கொடுத்துருக்கோங்க. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற சேரீ சங்கு சக்கரம் டிசைனில் முந்திங்க பாருங்க. அதில் பாடியிலையும் அப்படியே அதையே மினியேச்சர் பண்ணி கொடுத்துருக்கோம். இதுதாங்க முந்தி. இது மீனா ஒர்க்குங்க. எல்லா சாரிக்குமே ப்ளவுஸோட வந்துருங்க. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூர் காட்டனுங்க, டெஸ்டட் குவாலிட்டி. நீங்கள் எந்த லேபில் வேணாலும் கொண்டு போய் கொடுத்து டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாங்க. இது எல்லாமே எங்களோட சொந்த தறியிலேயே நெசவு பண்ணி சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறதுனால ஷோரூம் ரேட்டை கம்பேர் பண்ணும்போது எங்ககிட்ட பாதிக்கு பாதி ரேட்டு கம்மியாக தாங்க இருக்கும். கடை வச்சிருக்கிறவங்க, வீட்டில் வச்சு சேல்ஸ் பண்ணுறவங்க, இல்லை வீட்டில் இருந்து ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க யாராக இருந்தாலும் எங்ககிட்ட எடுத்து சேல்ஸ் பண்ணி நல்ல லாபமாக்கலாம். இப்போ பாருங்கள், இதில் இருக்கிற அவைலபிள் கலர்ஸ் காட்டியிருக்கோம். இன்னுமே நிறைய கலர்ஸ் அப்டேட் ஆகிட்டே இருக்குங்க. ஒரு கலர் பாவு தீர தீர நாங்கள் வேறு கலர் பாவு புனைப்போம். அதனால் இன்னுமே கலர்ஸ் நிறையா வந்துகிட்டே இருக்கும். அடுத்து நாம் பார்க்குறது ஆல் ஓவர் டிசைனுங்க. ஜாமெட்ரிக்கல் டிசைன்னு சொல்லலாம். பாடியில் முந்தையில் பார்த்தீங்கன்னா மேங்கோ டிசைன் கொடுத்துருக்கோம். அதுவும் மீனா ஒர்க்குங்க. இது ப்ளவுஸுங்க. இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிற சேரீ கலர் வெந்தய கலர் சேரீ. இதில் பார்த்தீங்கன்னா ராணி பிங்க் கலர்லேயும் ப்ளூ கலர்லேயும் த்ரெட் ஒர்க்குங்க. இது எல்லாமே பிரிண்ட்டு கிடையாதுங்க, வீவிங் டிசைனுங்க. அதனால் சேரீயே கிழிஞ்சாலும் இந்த டிசைன்ஸ் எல்லாம் எதுவுமே ஆகாதுங்க. ரொம்ப லைட் வெயிட்டான ரொம்ப சாஃப்டான மெட்டீரியலுங்க. உடுத்திருக்கிற ஃபீலே இருக்காது. அதுவும் இந்த சம்மருக்கெல்லாம் இந்த மாதிரி சாரீஸ் உடுத்துனீங்கன்னா வேர்க்குரோ வெய்ய கொப்பளம் இந்த மாதிரி எந்த ஒரு ஸ்கின் அலர்ஜியுமே வராதுங்க. நம்ம உடம்போட சூட்டை தணிக்குங்க. அதுதான் காட்டனோட தன்மைங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் அழகான டிசைன், பிரைட்டான கலர்ஸ் எல்லாமே பார்க்கலாம். இது எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே இருக்குது. உங்களுக்கு இந்த சேரீயில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணி கேட்கலாங்க. நேரில் வர்றவங்க நேர்லேயே வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்ச கலரை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். Thank you, thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.